அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ் அணியிலிருந்து விலகும் வெல்லமண்டி நடராஜன் அதிமுகவில் இணைய போகிறார். வெல்லமண்டி நடராஜன் திருச்சி அதிமுகவின் மிகப்பெரிய சக்தியாக வலம் வந்தவர். திருச்சி பகுதியின் அமைச்சராகவும் இருந்து அப்பகுதியில் கோலோச்சியவர். அம்மா அவர்கள் காலத்திலேயே அமைச்சராக்கப்பட்டவர். எனவே திருச்சியில் கே.என். நேரு என்ற மிகப்பெரிய ஆளுமையை எதிர்த்து மிக வெற்றிகரமாக அதிமுகவை கட்டி காத்து வந்தவர் வெல்லமண்டி நடராஜன். வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் அம்மா அவர்களின் இறப்பிற்கு பின்பும் அமைச்சராகவே தொடர்ந்தார். அதே சமயத்தில் திருச்சி அதிமுகவில் கோஷ்டி பூசல் அதிகமாக இருந்தது. குறிப்பாக அதிமுகவின் மாஜிக்களில் அடிக்கடி சலசலப்பை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். எனினும் உட்கட்சி பூசல் திருச்சியில் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் தோல்வி அடைவார் என அனைவரும் எதிர்பார்த்ததுதான். இதற்கு காரணம் திமுகவின் மூத்த தலைவரான கே.என். நேரு அவர்கள். கே.என். நேரு அவர்களை எதிர்த்து டம்மி வேட்பாளராக பத்மநாபன் நிறுத்தப்பட்டார் என்றும், இதற்கு காரணம் வெல்லமண்டி நடராஜன் தான் என்றும், கே.என். நேருவோடு கூட்டணி அமைத்து கொண்டு பிரபலமே இல்லாத யாரென்றே தெரியாத பத்மநாபனை கே.என். நேருவுக்கு எதிராக வெல்லமண்டி நடராஜன் நிற்க வைத்தார் என்றும், இவர் மாவட்ட செயலாளர் என்பதனால் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டார் என்றும், அதனால்தான் கே.என். நேரு வெற்றி பெற்றார், பத்மநாபன் தோல்வி அடைந்தார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. உண்மையை கூற வேண்டும் என்றால் திருச்சி மாவட்டத்தில் கே.என். நேரு அவர்களை எதிர்த்து போட்டியிட எவரும் முன்வரவில்லை. எவருமே முன்வராத நிலையில் பத்மநாபனை வெல்லமண்டி நடராஜன் தேர்வு செய்தார். பல சீனியர்கள் மற்றும் பிரபலமானவர்கள் கே.என். நேருவை எதிர்த்து போட்டியிட்டு எதற்காக நாம் தோல்வி அடைய வேண்டும், கே.என். நேருவை நம்மால் வெற்றி பெற முடியாது என்று அவர்களாகவே ஒதுங்கி கொண்டார்கள். கே.என். நேருவை எதிர்த்து போட்டி போட பத்மநாபன் ஒருவரே ஒப்புக்கொண்டார். எனவேதான் அவர் நிறுத்தப்பட்டார். இது அப்பொழுதே மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து வந்தது. திருச்சியில் தன்னை தாண்டி யாரும் வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் வெல்லமண்டி நடராஜன் நேருவோடு கூட்டணி வைத்து கொண்டு டம்மி வேட்பாளரான பத்மநாபனை நிறுத்தி அங்கு தோல்வியடைய வைத்தார் என்று கூறப்பட்டது.
அதன் பின்பு உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இதிலும் அதிமுக மண்ணை கவ்வியது. எனினும் இந்த தேர்தல் தோல்விக்கான காரணம் குறித்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விளக்கம் கேட்டபோது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்து திருச்சி பகுதியினுடைய நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி, ஒன்றிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்தித்து விளக்கம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் மாவட்ட செயலாளரான வெல்லமண்டி நடராஜன் மட்டும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்திக்கவும் இல்லை, விளக்கம் கொடுக்கவும் இல்லை. அப்பொழுதே இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் சசிகலா அணிக்கு செல்ல உள்ளார் என்ற பேச்சும் அப்பொழுது எழுந்தது. ஆனால் எவரும் எதிர்பாராத வகையில் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்தார். ஒபிஎஸ் அணியில் ஐக்கியமான இவர் ஒபிஎஸ் உருவாக்கிய உரிமை மீட்பு குழுவில் இணைந்து அவர்களோடு பயணித்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் திருச்சியில் அதிமுகவின் மிகப்பெரிய சக்தி வெல்லமண்டி நடராஜன் வெளியேறியதால் திருச்சியின் அதிமுக மாவட்ட செயலாளர் பதவி காலியாகவே இருந்தது. அங்கு யாரையும் மாவட்ட செயலாளராக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நியமிக்கவில்லை. பலகாலம் அப்படியே இருந்தபோது வெல்லமண்டி நடராஜனால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட மனோகரன் மற்றும் கேபிள் சீனிவாசன் போன்றோர்கள் மாவட்ட செயலாளர் பதவிக்கு முண்டி அடித்தார்கள். இவர்கள் இருவரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் டிடிவி தினகரனோடு பயணித்தவர்கள். பின்பு இவர்களை அதிமுகவில் கொண்டு வந்து இணைத்தார் வெல்லமண்டி நடராஜன். அப்பொழுதே மனோகரன் அவர்கள் காசு பெற்றுக்கொண்டுதான் அதிமுகவிற்கு வந்தார் என்ற ஒரு செய்தியும் உலவியது. இருப்பினும் இருவருமே மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட்டி போட்டார்கள். அப்பொழுது எஸ் பி வேலுமணி அவர்களின் ஆதரவால் கேபிள் சீனிவாசன் அவர்கள் திருச்சியின் மாவட்ட செயலாளர் பதவியை பெற்றார். இப்பொழுது அவரை எதிர்த்து மனோகரன் அவர்கள் அரசியல் செய்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் வெல்லமண்டி நடராஜன் சில நாட்களுக்கு முன்பாக ஒபிஎஸ் அதிமுகவில் ஒருங்கிணைப்பு வேண்டும், அதிமுக ஒருங்கிணைக்கப்படுவதற்காக தான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று கூறுகிறார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி எதற்காக இறங்கி வர மறுக்கின்றார், அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கூறி வந்தார். கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், பெங்களூர் புகழேந்தி போன்றோர்கள் ஒபிஎஸ் அவர்களோடு எங்களால் இனிமேல் பயணிக்க முடியாது, எங்களது கருத்துக்கள் வேறு, அவரது கருத்துக்கள் வேறு, அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தது, தேனி தொகுதியை விட்டு ராமநாதபுரம் சென்று போட்டியிட்டது, அதிமுக இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டது. இது போன்ற நிகழ்வுகள் எங்களுக்கு பிடிக்கவில்லை, அதனால் அவரை விட்டு விலகுகிறோம் என்று அதிமுகவின் உரிமை மீட்பு குழுவை உருவாக்கினார்கள். இதில் KC Palaniswami அவர்களும் இருக்கின்றார். அந்த குழுவில் தற்பொழுது வெல்லமண்டி நடராஜனின் பெயர் இடம்பெற்றுள்ளது. அவர் அந்த குழுவில் இருக்கிறாரா இல்லையா என்பது பற்றி அவர் இதுவரையிலும் விளக்கம் தரவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணையப் போகிறார். அவர் மீண்டும் திருச்சி மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் பதவியை கோருகிறார். அதை கொடுத்தால் அவர் மீண்டும் அதிமுகவில் இணைந்து விடுவார் என்ற பேச்சுகள் எழுந்த வண்ணம் உள்ளது. மிக விரைவில் அவர் அதிமுகவில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றி மனோகரன் மற்றும் கேபிள் சீனிவாசனிடம் கேட்டபோது, அவர் அம்மா ஆட்சி காலத்திலேயே அமைச்சராக இருந்தவர், தேவையான அளவு சம்பாதித்து விட்டார், இனிமேல் அரசியலுக்கு வந்து அந்த பணத்தை அவர் இழக்க விரும்பவில்லை, எனவே அவர் மீண்டும் அரசியலுக்கு வரமாட்டார் என்று கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் வெல்லமண்டி நடராஜனோ மிக விரைவில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சந்திக்க உள்ளதாக செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. நன்றி.